நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான kaalan briyani எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இந்த briyani தாளிப்புக்கான பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. ஸோ அந்த வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்தனா நீங்கள் சீக்கிரமாகவே வந்து மசாலாலாம் மெர்ஜ் ஆயிரும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் briyani பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் நீங்கள் அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் மட்டும் பச்சை மிளகாய் அதிகமாக போடுங்க. நான் குழந்தை சாப்பிட்றதுனால 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இது நீங்கள் நான்வெஜ் இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பெரிய தக்காளியை வந்து நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தயிர், 200 கிராம் காளான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சுத்தம் பண்ணுற வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோம்னா நம்ம வந்து briyani மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது நம்ம சப்பாத்திக்கு கூட சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி, நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு briyani அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். briyani அரிசி கழுவி வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். தண்ணி இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம briyani அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரை யூஸ் பண்ண தேவையில்ல. நான் வந்து குக்கர் யூஸ் பண்ணல, வெறும் பேனில் தான் யூஸ் பண்ண போகிறேன். தண்ணி கொதிக்கச்சதுக்கப்புறமா நீங்கள் அரிசி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மூடி வச்சு சிம்மில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள், ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட kaalan briyani ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி recipe நீங்கள் செஞ்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.